அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலைவாய்ப்பு செய்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு செய்தி எங்கேருந்து வந்திருக்குன்னு கேட்பீங்க. ஸோ இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இது உதவி ஆணையர் அலுவலகம் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கு. ஸோ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்து சமயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுக்கான இடஒதுக்கீடு, கல்வி தகுதி, வயது வரம்பு இதெல்லாம் என்னன்னு சொல்லி அதோட டீட்டெயில் எல்லாம் நம்ம முழு விவரங்களும் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து தகுதியுள்ள விண்ணப்பதாரருக்கு மட்டுமே நேர்முக தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இது எதுக்கு கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநருக்கும் உதவி அலுவலர் அலுவலக உதவியாளருக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஓட்டுநருக்கு பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் ஒரு காலி பணியிடங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓட்டுநருக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா பதின பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்எம்எம் லைசன்ஸ் வித்து பேட்ச் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், இதுக்கு வந்து நாலு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் சேலரி கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அலுவலக உதவியாளர் வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து எட்டாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் தான் எப்பொழுதுமே கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து இன சுழற்சி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பணியிடத்திற்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை இவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அலுவலக உதவியாளருக்கு வந்து நாலு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு பொது போட்டியும் முன்னுரிமை பெற்றவர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றால் பெற்றோர் இழந்த இளைஞர்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை முன்னுரிமை பெற்றவர். இன்னொரு பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்த வகுப்பினர் மற்றும் சீர்மரபினர் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை பின்தங்கிய வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம் தமிழர், தமிழ் வழியில் பயின்றவர்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஏஜ் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இவங்களோட அதிகபட்ச வயதும் குறைந்தபட்ச வயதும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு இருக்கணும். ஜென்ரல் டேனுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு முப்பத்தி ரெண்டு, எம்பிசிக்கும் டிஎன்சிக்கும் முப்பத்தி நாலு சொல்லியிருக்காங்க. பிசிக்கும் முப்பத்தி நாலு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே பதினெட்டு இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசு இருந்தாலே நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி வயது வ- வயது வரம்பு தரவு வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேற்கூறிய தகுதி உள்ள இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பது மணிக்குள் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்க. உங்களோட சுய விலாசமிட்ட இருபத்தி ஐந்து ரூபாய்க்கான தபால் தலையை ஒட்டிய உரையுடன் ஒன்று கீழ்கண்ட முகவரிக்கு உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான இருப்பிட முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண், கைபேசி எண் ஆகியவற்றை தெளிவாகவும் அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பம் செய்யும் நபர்கள் முறையில் அலுவலக உதவியாளர் பணியிடம் என்றும் ஓட்டுநர் பணியிடத்துக்கு விண்ணப்பம் செய்யும் வந்து ஓட்டுநரையும் குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னலாம் நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர் பெயர் மற்றும் முகவரி அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கான அல்லது பெறாததுக்கான கல்வி சான்று நகல், ஓட்டுநர் உரிமம், பள்ளி மாற்று சான்று நகல், சாதி சான்று நகல் வட்டாட்சியரால் வழங்கப்பட்டது, தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பதிவு எண் சான்று நகல், குடும்ப அட்டை நகல், இன சுழற்சி முறைக்கு உரிய சான்று நகல் அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இதர தகுதிகள் எதுவும் இருப்பினும் அதன் விவரம் நகல்கள், சுய விலாசமிட்டு இருபத்தி ஐந்து ரூபாய்க்கான தபால் தலையொட்டிய உரை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. குறிப்பு கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தினை உதவி ஆணையாளர் அலுவலகத்து விளம்பர பலகை மற்றும் tnhrce வெப்சைட்டில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்க அப்படின்னா உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, அழகேசபுரம் மெயின் ரோடு, தூத்துக்குடி அறுநூற்றி இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.